நடிகை Devayani மகள் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, கலங்கி நிற்கும் குடும்பத்தினர்கள். சற்றுமுன் தமிழ் Cinema ல மிகப்பெரிய அளவில் ஒரு உச்சகட்ட சோகம் இப்போ ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் Devayani அவங்களுடைய மகளுக்கு கொடுத்த அந்த ஒரு சில விஷயங்கள் தான். Devayani யை பொறுத்த வரைக்கும் தமிழ் Cinema ல முன்னணி நடிகை ஜொலிச்சாங்க. ஆனால் அதற்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பேக்ரவுண்டும் கிடையாது. தனது திறமையாலேயே ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க Devayani. அதே மாதிரி தன் மகள் இனியாவும் தன் அப்பா அம்மாவுடைய எந்த ஒரு பெயரையும் யூஸ் பண்ணாம நானும் தனியாவே Cinema வில் சாதிக்க போறேன் அப்படின்னு ஒரு பாடகியா மாற ஆசைப்படுறேன் அப்படின்னு இனியா ஒரு பாடகியா தனது முயற்சியை கையில் எடுத்து அதற்கான முதற்கட்ட வேலையா ஜீ தமிழ் ஒளிபரப்பான சரிகமபா ஜீனியர் சீசன் 5ல ஒரு கண்டஸ்டண்டா பங்கேற்றுக்க ஆரம்பிச்சாங்க இனியா. ஆனா இனியா ஒரு பாடகியா களமிறங்கினதுக்கு அப்புறம் நிறைய ஷோக்களை அவங்க பாடிட்டாங்க. அவங்க பாடின நிறைய பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போணுச்சு. அதனாலேயே இனியாவை பயங்கரமா பிரபலமாக்குனாங்க ரசிகர்கள். ஆனா அப்படி அப்படி இனியா இப்போ ஒரு முக்கியமான இக்கட்டான சூழ்நிலை மாட்டியிருக்காங்க. சரிகமபா சீனியர் சீசன் 5ல இப்போ டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட் போயிட்டு இருக்கு. இந்த ரவுண்ட்ல மொத்தமா ஒரு 5 பேர் தேர்வாக போறாங்க. அந்த 5 பேர் தான் ஃபைனல்ல யாரோ ஒரு ஆள் அந்த டைட்டில் வின்னர் பட்டத்தை பெற போறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் அமைய போகுது. ஆனா இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல இப்போ நம்ம சுஷாந்திகா, செந்தமிழ் எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அடுத்தது பவித்ரா உள்ள போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சில பேச்சுகள் போயிட்டு இருக்கு. ஆனா இனியா உள்ள போறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் வெளியாயிருக்கு. அத இனியாவுடைய மாஸ்டர் இனியாவுக்கு பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, இனியா நல்லா தான் பாடுறாங்க. ஆனா இனியா கூட பங்கேற்றுக்கிற மற்ற போட்டியாளர்கள் இனியாவை விட பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அதாவது அவங்க எல்லாருமே எல்லா வாரமும் நடக்கக்கூடிய ஷோக்களையும் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இனியாவால கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்க முடியல. இனியா பாடக்கூடிய பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கு. இருந்தாலும் அவங்கள தாண்டி பாடக்கூடிய மற்ற போட்டியாளர்கள் பாடல்களும் சூஸ் பண்ற பாடல்களும் ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. அதனால இனியாவால அவங்க கூட மோதி ஜெயிக்க முடியல. இத இனியாவுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த மாஸ்டர் இனியாவுக்கு பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இனியா அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இனியாவை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடி வந்துட்டேன். கண்டிப்பா இந்த டிக்கெட் டு ஃபினல் ரவுண்டுக்கு நான் போவேன். போகி வின்னர் அப்படிங்கிற பட்டத்தையும் கண்டிப்பா வாங்குவேன். அப்படி மட்டும் நான் வாங்காம விட்டுட்டேன்னா என்னுடைய இந்த முயற்சி எல்லாமே வேஸ்ட் தான். அப்படி தோல்வியால நான் கண்டிப்பா என்னைக்குமே வீட்டுக்கு போக மாட்டேன். எங்க அப்பா மிகப்பெரிய ஒரு இயக்குனர், எங்க அம்மா மிகப்பெரிய நடிகை. நான் நினைச்சிருந்தா எப்படியோ ஜெயிச்சிருக்கலாம். ஆனா என்னுடைய முயற்சியினால நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன். நான் ஜெயிச்சுட்டா கண்டிப்பா இனியா ஜெயிச்சிட்டான்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் தோத்துட்டா இனியா தோத்துட்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, Devayani மகள் தோத்துட்டான்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி நான் வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு பெருமை வாங்கி தரலனாலும் பரவாயில்ல, எந்த ஒரு கெட்ட பேரையும் நான் வாங்கி கொடுத்துட மாட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவேன். அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பா என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இனியா கண் கலங்கி பயங்கரமா அழுதுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்களாம். அதன் பிறகு தனது ரூமை விட்டு இனியா வெளியே வரவே இல்லை. இது அந்த மாஸ்டருக்கு பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. அவரு உடனடியா தேவயானிக்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, இனியா பண்றதெல்லாம் சரியில்லை, இனியா ரொம்ப ஒரு மாதிரி அடமண்டா இருக்கா, ஒருவேளை தோத்துட்டோம் அப்படின்னு அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். நீங்க இனியாட்ட பேசி வாழ்க்கைனா என்னங்கிறத புரிய வைங்க. தோல்விங்கிறது யாருக்கு வேணாலும் வரலாம். அதுக்காக நாம நம்ம வாழ்க்கையை தோத்துட்டோம் அப்படின்னு பெருசா நினைச்சோம்னா அது நம்ம வாழ்க்கையை பெருசா பாதிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி அவரு தேவயானிட்ட பேசியிருக்காங்க. Devayani குடும்பத்தார்கள் எவ்வளவோ அவங்க மகள்கிட்ட பேச ட்ரை பண்ணியுமே இனியா எதை பத்தியுமே காதுல வாங்கிக்காம ரொம்ப அடமாட்டா இருக்காங்களாம். இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்கு. அந்த 2 வாரத்துக்குள்ள இனியா ஒருவேளை டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டுல செலக்ட் ஆகல அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்திலையும் சோகத்திலையும் இப்போ Devayani குடும்பத்தினர்கள் ஆழ்ந்திருக்காங்க.